சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. வருகின்ற மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நரசிம்ம ஜெயந்தி. வைசாக சுக்ல சதுர்தசி தான் இந்த நரசிம்ம ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் தொடங்கியே அடுத்த நாள் மாலை மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஆறு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை இருக்கிறது. இதில் பெரும்பாலான நாழிகை இருபத்தி இரண்டாம் தேதியில் இருப்பதால் நரசிம்ம ஜெயந்தியும் இருபத்தி இரண்டாம் தேதியே கொண்டாடப்படுகிறது. நரசிம்ம ஜெயந்திக்கு இன்னும் ஒரு வாரம் இருப்பதால் இந்த வாரம் முழுவதுமே நரசிம்ம பெருமானின் இந்த இருபத்தி எட்டு நாமாவளிகளை தினந்தோறும் சொல்லிக்கொண்டே வாருங்கள். இரண்டே நிமிடம்தான் ஆகும். எப்பேற்பட்ட ஆபத்திலிருந்தும் உடனே காப்பாற்றக்கூடிய அற்புதமான நரசிம்மரின் இருபத்தி எட்டு நாமாவளிகளைத்தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இன்று தொடங்கியோ அல்லது நாளை தொடங்கியோ ஒரு வாரத்திற்கு நரசிம்ம ஜெயந்தி தினம் அன்று வரை தினந்தோறுமே இந்த நரசிம்ம பெருமானின் இருபத்தி எட்டு நாமாவளிகளை நீங்கள் சொல்ல வேண்டும். உங்கள் பூஜை அறையில் நரசிம்ம பெருமானின் படம் இருந்தால் அந்த படத்திற்கு அர்ச்சனையாக இந்த நாமாவளிகளை சொல்லலாம். படம் இல்லாத பட்சத்தில் மஞ்சள் பிள்ளையார் செய்வோம் அல்லவா, அதே போல மஞ்சளில் நரசிம்ம பெருமானை பிடியுங்கள். அதில் நரசிம்ம பெருமானே குடியிருப்பதாக நம்பி அந்த மஞ்சள் நரசிம்மருக்கு இந்த நாமாவளிகளை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். இந்த நரசிம்ம பெருமானின் நாமாவளிகளை சொல்வதற்கு முன்பாக சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் நரசிம்ம பெருமானுக்காக ஒரு விளக்கை ஏற்றுங்கள். உங்களுக்கு இருக்கும் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் தீர வேண்டும் என்று நரசிம்ம பெருமானிடம் முறையிடுங்கள். உங்கள் கஷ்டங்களை அவரின் பாதங்களில் வையுங்கள். உங்களுக்கு இருக்கும் கடன் பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது ஆபத்தான உடல்நிலை சரியில்லாத பிரச்சனையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் முதலில் இந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே நரசிம்ம பெருமானிடம் சொல்லி அதன் பின்பு இந்த நாமாவளிகளை சொல்ல வேண்டும். இந்த நாமாவளிகளை சொன்னால் அகால மரணங்கள் எதுவும் நிகழாமல் இருக்கும். மனதில் எப்பொழுதுமே ஒரு தைரியம் இருந்து கொண்டே இருக்கும். ஓம் ஸ்ரீ நாரசிம்ஹாய நமஹ. ஓம் மகாசிம்ஹாய நமஹ. ஓம் திவ்யசிம்ஹாய நமஹ. ஓம் மகாபலாய நமஹ. ஓம் உக்ரசிம்ஹாய நமஹ. ஓம் மகாதேவாய நமஹ. ஓம் ஸ்தம்பஜாய நமஹ. ஓம் உக்ரலோச்சனாய நமஹ. ஓம் ரௌத்ராய நமஹ. ஓம் சர்வாத்புதாய நமஹ. ஓம் ஸ்ரீமதே நமஹ.
ஓம் யோகானந்தாய நமஹ. ஓம் த்ரிவிக்ரமாய நமஹ. ஓம் ஹரயே நமஹ. ஓம் கோலாஹலாய நமஹ. ஓம் சக்ரிணே நமஹ. ஓம் விஜயாய நமஹ. ஓம் ஜயவர்தனாய நமஹ. ஓம் பஞ்சானனாய நமஹ. ஓம் பரபிரம்மணே நமஹ. ஓம் அகோராய நமஹ. ஓம் கோரவிக்ரமாய நமஹ. ஓம் ஜ்வலன்முகாய நமஹ. ஓம் ஜ்வாலமாலினே நமஹ. ஓம் மகாஜ்வாலாய நமஹ. ஓம் மகாபிரபவே நமஹ. ஓம் நிட்டிலாக்ஷாய நமஹ. ஓம் சஹஸ்ராக்ஷாய நமஹ. இந்த ஏழு நாட்கள் முடிந்த பிறகு நரசிம்ம ஜெயந்திக்கு அடுத்த நாளன்று நீங்கள் மஞ்சளால் பிடித்து வைத்த இந்த நரசிம்ம பெருமானை தண்ணீரில் கரைத்துவிட்டு இந்த மஞ்சள் தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். பிரகல்லாதனுக்கு ஒரு கஷ்டம் என்று தெரிந்தவுடன் நொடிப்பொழுதில் தூணை பிளந்து கொண்டு வந்து காப்பாற்றிய நரசிம்ம பெருமானின் இந்த திருநாமங்களை நாம் சொன்னாலே போதும், நமக்கு இருக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் தீர்க்க அந்த நரசிம்ம பெருமானே வருவார். இந்த நாமாவளிகளை நாம் தினந்தோறும் இந்த ஏழு நாட்கள் சொன்னாலே நமக்கு இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் மனதில் பிறந்துவிடும். அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகாபெரியவா போற்றி.